YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மேஷ ராசிக்கான sani peyarchi palangal பற்றி பார்க்க போகிறோம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனிப்பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் வருடம் அன்னைக்கு வந்து கும்பராசியில் சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்க சனி பகவான் மீன ராசிக்கு சஞ்சரிக்க போகிறார். ஸோ இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆக ஆரம்பிக்குது. ஏழரை சனி அப்படின்னு பார்க்கும்பொழுது விரய சனியில் உட்கார்றாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சனி வந்துருச்சு அப்படின்ன உடனேயே என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் தலை தூக்கும் அப்படின்றத பற்றியும் பார்த்துடலாம். ஒரே வரியில் இது பிரச்சனை கொடுக்கும், அப்படி இல்லைனாக்கா நன்மை தான் செய்யும் அப்படின்னு சொல்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்காது. ஏழரை சனின்னு சொன்னாலே தாக்கங்கள் அப்படின்றது கொடுத்தே தீர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மேஷராசிக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி 11ஆம் பாவத்தில் உட்காந்துக்கிட்டு இருந்த சனி பகவான், அதாவது லாபஸ்தானத்தில் இருந்ததுனால பலருக்கு 2 வருடங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பலவிதமான நல்ல யோகங்கள் அப்படின்றது கிடைச்சிருக்கும். யோகங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயத்தில் மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. குடும்ப சூழ்நிலையிலேயே கொஞ்சம் குதூகலமாக இருந்திருக்கலாம், நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடந்திருக்கலாம். அதே மாதிரி பண வரவுகள் வந்து போகிறது, அதுக்கப்புறம் சொத்துகள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள், பரிசு பொருட்கள் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமும் யோகங்களாக தான் கருதப்படுது. எதுக்கு 2 வருஷம் அப்படின்னு சொன்னோன்னா, ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னாலே ஒரு ஒரு ராசியிலையுமே 2.5 வருஷம் உட்காரக்கூடிய ஒரு கிரகம். ஆனாலும் நமக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குதுன்னா 6 மாதத்துக்கு முன்னாடியே அதனுடைய தாக்கம் அப்படின்றத கொடுக்க ஆரம்பிச்சிரும். அதாவது நமக்கு 2024லேயே அக்டோபர் மாதத்துலேருந்தே சனியுடைய தாக்கங்கள் மேஷராசிக்காரங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும். எந்த மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும்னா வேலை சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். அதுலேயும் வக்ர சனியாக இருந்த காரணத்தினால ரொம்ப ஸ்ட்ராங்காகவே அதற்குண்டான தாக்கங்களை எதிர்பார்க்குற மாதிரியாக சூழ்நிலை இருந்திருக்கும். இதுக்கு பண்ண வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலையில் மாற்றங்கள் நம்மளாக பண்ணவே கூடாது. ஏன்னா சனி ஜீவனக்காரகனும் கூட. அதனால் வேலையில் ஏதாவது புதுசாக மாற்றம் பண்ணலாம், இடப்பெயர்ச்சி வாங்கிக்கலாம், அப்படி இல்லைனாக்கா தொழிலை மாற்றலாம் அப்படின்ற மாதிரி முயற்சிகள்லாம் நாமளாக செய்கிற பட்சத்தில் அதில் பலவிதமான இடையூறுகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். தன்னாலேயே அமைஞ்சிருச்சு, ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும், அது வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கோ அப்ளை பண்ண திடீர்னு வந்திருக்குன்னா பல ஆராய்ச்சி செஞ்சு இதுக்கு சரி வருமானலாம் யோசித்து அதுக்கப்புறமா தான் நீங்கள் வேலையில் மாற்றங்களையே கொண்டு வரணும். மேக்ஸிமம் மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான பெரிய கிரகங்கள் பயிற்சி அடைகிற சமயத்தில் செய்யாமல் இருக்கிறதே ரொம்ப உசிதமான ஒரு விஷயம். அப்படி செய்யும்பொழுது என்ன ஆகும்னா அது அமைதியாக அந்த கர்மக்காரங்கள் வந்து எப்பயுமே என்ன பண்ணுன்னா, அந்த கர்மமான சனி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது என்ன பண்ணுன்னா அப்படியே உட்கார வச்சிடும். நம்மளை உட்கார வச்சுட்டு ஃபீல் பண்ணுறதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. வேலை சார்ந்த பிரச்சனைகளை பற்றி ரொம்ப யோசிப்போம். வேலை இழப்பு, நிதியில் கொஞ்சம் இழப்பு, பணம் வரத்துக்காக பயங்கரமான தடைகள் இருக்கும், ரொம்ப பெரிய ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருப்போம் பார்த்தீங்களா. அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் கொண்டு வந்துடும். குடும்பத்தில் வந்து பார்க்கும்பொழுது அதிகபட்சமான வாக்குவாதங்கள் வர்றது, மனசில் கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் புதுசாக மாற்றங்கள் அப்படின்றது எதுவும் கொண்டு வரக்கூடாது. இதுக்கு உங்களுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக வாக்கிங் பண்ணுங்கள், உடற்பயிற்சி பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களை நீங்கள் வந்து வருத்திக்கிட்டு பண்ணக்கூடிய விஷயங்கள். அதுக்கப்புறம் சாப்பாடு ஸ்கிப் பண்ணுவோம் பார்த்தீங்களா, விரதங்கள் இருக்கிறது, கொஞ்சம் வந்து பால் பழங்கள் சாப்பிட்றது, இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்களை செய்கிற பட்சத்தில் சனியுடைய தாக்கம் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ சனி உட்காந்துருக்கிற அந்த கிரக அமைப்புகளை பற்றி பார்த்துடலாம். சனியுடைய ஒன்றாம் இடம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மீன ராசியில் உட்காருது. இந்த மீன ராசியில் உட்கார்ற சனி வந்து ஆல்ரெடி மீன ராசியில் உட்காந்துக்கிட்டு இருக்க ராகுவோட சேர்ந்து இணைகிறது. அதுக்கும் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மேஷ ராசியை பார்க்கும்பொழுது அந்த ராசியில் சந்திரனுடைய அமர்வு இருக்கும். சனி சந்திரனுடைய சேர்க்கை. ஸோ வேலையில் மாற்றம் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி இடமாற்றம், வீடு மாறி போகிறது இல்லை ஊர் மாறி போகிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரத்துக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. பயணங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். மேஷ ராசின்னு சொன்னாலே வந்து பார்த்திங்கன்னா சூரியன் உச்சம் பெறக்கூடிய ராசி. இந்த காரணத்தினால மேல் அதிகாரிகளுடைய தாக்கங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. சனியோடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இரண்டாவதாக விழக்கூடிய இடம் மேஷராசி இல்லையா? சனி நீசமாகக்கூடிய ஒரு ராசி. அந்த காரணத்தினால சம்பளத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், வர வேண்டிய பாக்கிகள் வசூலாகாமல் இருக்கிறது, சம்பள குறைபாடு, இந்த மாதிரி விஷயங்கள் வரதுக்கு உண்டான தாக்கங்களும் இருக்கும். ரொம்ப சுதாரிப்போடு நடந்துக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து சனியுடைய மூன்றாவது பார்வை. சனியின் மூன்றாவது பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். கூட பிறந்தவங்களுடைய ஒத்துழைப்பு அப்படின்றது நல்லபடியாக கிடைக்கும். சகோதர பாசத்துக்கெல்லாம் எந்த குறைவும் இருக்காது. அக்கா தங்கச்சிங்களோடையும் அண்ணன் தம்பிங்களோடையும் ரொம்ப குதூகலமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல ஆல்ரெடி குரு அமர்ந்திருக்கார். ஸோ குருவோட சனியின் பார்வை சேரதுனால நல்ல மாதிரியான சில மாற்றங்கள் நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம் இல்லையா? ஏழரை சனி காலத்துலேயுமே நம்மளுடைய கிரக சேர்க்கைகள் பொறுத்து வேலையில் நல்ல மாற்றங்களாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படின்றது உருவாகக்கூடும். அதாவது தாக்கங்கள், நெகட்டிவான விஷயங்கள் ஒரு 6 மாதம் பார்த்துட்டோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த 6 மாதத்துக்கு அப்புறமா சனி உட்கார்ந்த உடனேயே நல்ல பலன்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த சூழ்நிலை அப்படின்றது நிச்சயம் வந்தே தீரும். ஸோ ப்ரீவியஸில் நான் சொன்னது எல்லாமே அக்டோபர்லேருந்தே ஆரம்பித்த ஒரு விஷயம்தான். ஸோ மார்ச் மாதம் வர சமயத்தில் இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓய்வு பெற்று நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த மூன்றாம் இடத்து சனி அப்படின்னு பார்க்கும்பொழுது எல்லா விஷயத்தையும் தைரியமாக ஹேண்டில் பண்ண முடியும், என்னால் முடியும், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புதிய உத்வேகத்தோட புது புது விஷயங்களை கற்றுக்கிறதா இருக்கட்டும், புதிய வேலை வாய்ப்புகளை தேடுறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு புது தெம்போடு நம்ம செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சனியின் ஐந்தாவது பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசியில் விழுது. அது வந்து மேஷராசிக்கு 4ஆம் இடம். அதாவது தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இந்த இடத்துல சனியுடைய பார்வை விழுறதுனால உழைப்பு கொஞ்சம் அதிகமாக போட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதிகமாக வேலைக்கு போகிறதுக்காக அலையிறது, இல்லை பயணங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் உட்காந்துட்ருப்போம். ரொம்ப சுகபோகமாக இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி சுகபோக ஸ்தானத்தை பார்க்குது அப்படின்ற பட்சத்தில் சுகபோகமாக இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை கொஞ்சம் மட்டுப்படுத்தி கொஞ்சம் அதிகமான உழைப்புகளை கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
மேஷ ராசிக்கு 6ஆம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். சனியோட பார்வை வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் பார்வையாக அங்கே விழுது. 7வது பார்வை விழுற பட்சத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நோய் நொடிகள் அகற்றம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? உடம்புல தீராத ஏதோ ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்குது. முதுகு தண்டு பிரச்சனைகள் இருக்கிறவங்க, முழங்கால் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நெடுநாள் ஒரு மாத்திரை மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய நாட்பட்ட வியாதிகளுக்கு நிவாரணம் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகள்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் எதிரிகளாக இல்லாமல் நண்பர்களாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கூட்டு தொழில் செய்துக்கிட்டு இருக்கவங்க, கொஞ்சம் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் அவர்களோட விரோதம் குறையறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மேஷ ராசிக்கு 9ஆம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்யஸ்தானம். இந்த பாக்யஸ்தானத்தை வந்து சனி வந்து 10ஆம் பார்வையாக பார்க்குது. ஸோ இந்த பார்வையான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பாக்யஸ்தானத்தை சனி பார்க்குது அப்படின்னு சொன்னாலே பலவிதமான நன்மைகள் உண்டு. அதாவது இது நாள் வரைக்கும் நெகட்டிவ் பலன்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருந்தாலும் கூட பலன்கள் அப்படியே பாசிட்டிவாக மாறதுக்கு உண்டான வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா 100% கிடைச்சே தீரும். முன்னாடி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே நமக்கு அடுத்தடுத்த காரியங்கள்லாம் தடைப்படாமல் வரத்துக்கு உண்டான சூழ்நிலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? வேலை சார்ந்த விஷயமா இருக்கட்டும், பொறுத்தவன் பூமி ஆழ்வான் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம எந்த அளவுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து தாங்கிக்கிட்டே நகர்ந்துட்டு போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரியான பலன்கள் பெருமிதமாக வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க குடும்ப தொழில் அப்பா தாத்தாலாம் பார்த்துக்கிட்டு இருந்தால் அந்த ஃபேமிலி பிஸ்னஸ் கைக்கு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி கிரகங்கள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்மளுடைய பித்ருஸ்தானமானது ரொம்ப நல்லபடியாக ஆக்டிவேட் ஆகும். அதாவது இந்த பாக்யஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் குரு அமர்ந்திருந்தாலோ சுக்கிரன் அமர்ந்திருந்தாலோ உங்களுக்கு சொல்லவே வேண்டாம், பலன்கள் 200% கிடைச்சே தீரும். சனியுடைய 10ஆம் பார்வைக்கு அவ்வளவு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குடும்ப சூழ்நிலை முன்னேற்றமாக போகிறத கண்கூடாக பார்க்க முடியும். வேலையில் உயர்ந்த பதவிகள் கிடைக்கும், நல்ல சம்பளம் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. ரொம்ப முக்கியமாக வாங்கின கடன்களை அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேர் பழைய அவங்களோட வீடை வந்து பாதியில் கட்டி முடிக்க முடியாமல் வச்சுருப்பாங்க. அந்த வீடுகளை கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பான முறையில் ஏற்படும். படிக்கிற குழந்தைங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்தமாக படிச்சுக்கிட்டு இருக்கிற பசங்களாக இருந்தாலும், புக் எடுத்தாலே தூக்கம் வருது, எனக்கு இஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருந்தாலும் இந்த சனியோட பார்வை விடுற பட்சத்தில் தெளிவான மூளையோடு இருப்போம் பார்த்தீங்களா, உற்சாகமாக படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றது உருவாக்கப்படும். தெளிவு அப்படின்ற விஷயம் வந்துட்டாலே நம்ம எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப உஷாராக வேலை பார்க்கறதுக்கு உண்டான சூழ்நிலை உருவாகும். வேலை செய்கிறதா இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த பார்வையோட பலன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக கிடைக்கும். ஸோ இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேற போகுது அப்படின்றது ஒரு விஷயம். தந்தையுடன் வந்து பிரச்சனையாக போய்கிட்டு இருந்த நபர்கள் எல்லாருக்கும் சுமூகமாக நல்லுறவு அப்படின்றது வரப்போகுது. பூர்வ நமக்கு வந்து குடும்ப சொத்துக்கள் ஏதாவது கைக்கு வராமல் கேஸு கோர்ட்டுன்னு அப்படியே நம்ம இழுத்துகிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா சனியோட 10வது பார்வை நமக்கு பாக்யஸ்தானத்தில் விழுதுன்னு சொன்னாலே பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுது, நிம்மதியாக உட்கார போகிறோம் அப்படின்றத நீங்கள் முழுசாக நம்பலாம்.
நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன திசைகள் நடக்குது, என்ன திசா புக்திகள் நடக்குது, கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கே உட்காந்துருக்குன்றதை பொறுத்து தான் பலன்கள் 100% கிடைக்கும். இப்போ வந்து மீன ராசியில் சுக்கிரன் உச்சமாகக்கூடிய ஒரு ராசி, அந்த இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கு அப்படின்னா சொல்லவே வேண்டாம், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணமழை நிச்சயமாக வந்தே தீரும். பரிசு பொருட்கள் வர்றது, வீடு வாசல் வாங்குறது, துணிமணிகள் வாங்குறது, நகைநட்டு வாங்குறது, வேலையில் நல்ல மாற்றம், உத்தியோக உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைவாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் எப்படியோ அதே மாதிரி குரு அமர்ந்திருந்தாலும் உங்களுக்கு நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி ரிஷப ராசியிலேயே உங்களுக்கு சுக்கிரனோ அதுக்கப்புறம் குரு அமர்ந்திருந்தா நல்ல பலன்கள் அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு தனுசு ராசியில் சுக்கிரன் மற்றும் சூரியன் அமர்ந்திருக்கு அப்படின்னா ராசிக்கு உட்கார்ந்திருந்த அந்த 10வது பார்வை இதெல்லாம் சேர்த்து நல்ல பலன்கள் அப்படின்றது என்ன கெடு பலன்கள் இருந்தாலும் நகர்வுகள், அதாவது கிரகங்கள் நகர்வுகள் பொறுத்து நல்ல பலன்களை கண்டிப்பான முறையில் எடுத்துக்க முடியும். ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கிற பழக்கத்தை மட்டும் வச்சுக்கோங்க. சனிக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா தூக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். நம்மளை ஒரு மந்தமாக வச்சுக்கக்கூடிய ஒரு கிரகம். சுறுசுறுப்பாக இருக்கணும்னு நினச்சாலும் ஒரு விஷயங்களை போஸ்ட்பான் பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருப்போம். இன்னொரு 5 நிமிஷம் தூங்கிட்டு எழுந்திருக்கலாம்னு சொல்லிட்டு தூக்கத்தை வந்து தொலைக்க முடியாது, அப்படியே போய்கிட்டு இருக்கும். ரொம்ப உற்சாகமாக காலையில் எழுந்துட்டு ஏதோ பிடிச்ச கடவுளோ அப்படி இல்லைன்னா கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணுறது, இல்லை காலையில் எழுந்து உங்கள் அன்றாட கடமைகளை செஞ்சுக்கிறது, ஜாகிங் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உடல் வேர்க்கிற மாதிரியாக நீங்கள் வந்துட்டு ஏதாவது உழைப்புகள் கொடுக்கணும். இதை நீங்கள் செய்கிற பட்சத்துலேயே பலவிதமான நன்மைகள் அப்படின்றது வந்துடும். பொதுவாகவே ஏழரை சனி ஆரம்பிக்குது, இல்லைனாக்கா நமக்கு 5ல் சனி வந்துருச்சு, 8ல் சனி வந்துருச்சுன்னு எந்த பாவத்தில் சனி வந்தாலுமே உடற்பயிற்சிகள் செய்கிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணாலே பலவிதமான தடைகள், அதாவது வேறு விதமாக வரக்கூடிய நெகட்டிவான பாயிண்ட் எல்லாமே மறைஞ்சிடும். நம்மளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழுத்தம் கொடுத்துக்கிற ஒரு விஷயம். அந்த காரணத்தினாலேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபாக நம்ம வந்து ரன்னிங் ரேஸ்க்கெலாம் போகிறது இந்த மாதிரிலாம் பண்ணுற பட்சத்துலேயே நமக்கு பெரிய பீடிகைகள், இந்த கிரக பீடிகைகள்லாம் வந்து தணிஞ்சு கொடுத்துரும். ஸோ அதனால் சின்ன சின்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே சனியோட பீடிகைகள் குறையிறத கண்கூடாக பார்க்கலாம். கோவிலுக்கு போய் விளக்கு போடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வாய்க்கிழமை போய் சனிக்காக நீங்கள் விளக்கு போடுறது, அதாவது செவ்வாய் சனி சேர்க்கை உள்ளவர்களாக இருந்தீங்கன்னா, மேஷ ராசியிலேயே செவ்வாய் வந்து ஆட்சியாக உட்காந்துருக்கிற நபர்களாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா சனிக்கு விளக்கு போடணும்னா செவ்வாய்க்கிழமையே போய் விளக்கு போடுங்க. அங்கே இருக்கக்கூடிய பழைய விளக்குகளில் விளக்கு போடாதீங்க. இது நல்லா கண் கூட பார்த்துக்கோங்க. நீங்கள் புதுசாக விளக்கு வாங்கிட்டு போய் விளக்கு போட்டிங்கன்னா தான் புண்ணியங்கள் நல்லா கிடைக்கும். எப்பயுமே ஒரு தடவை பயன்படுத்தி தூக்கி போடக்கூடியது தான் மண் பொருட்கள். அதை திருப்பி திருப்பி யாரோ யூஸ் பண்ணதை நம்ம பண்ணும்போது அவங்களுடைய கர்மங்களும் அதை தாங்கிக்கிட்டு இருக்கும். அது மேலேயே எண்ணெயை விட்டு ஏற்றும் போது அதே கர்மங்கள் நம்மளை தொடரும். நம்மளே ஏற்றிக்கிட்டு இருக்க வீட்டு விளக்காக இருந்தால் கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கோவில்களுக்கு போகும்போது புதிய விளக்குகள் வாங்கிட்டு போய் ஏற்றுங்க. செவ்வாய்க்கிழமையும் பண்ணலாம், சனிக்கிழமைகளும் பண்ணலாம். ரெண்டே ரெண்டு விளக்கு நவகிரகத்துக்கு முன்னாடி ஏற்றிட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தால் போதுமானது. ரொம்ப நேரம் கிரகங்களை உத்து பார்க்காதீங்க.
ஒரு சுத்த சுத்தனமா ஒரு 2 நிமிஷம் உட்காந்தமா வந்துட்டோமான்னு இருக்கணும். ஒரு ஹாய் பாய்ன்ற ரிலேஷன்ஷிப்போடு தான் மெயின்டைன் பண்ணணும். கிரகங்களை அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அங்கேயே வந்து நமக்கு வந்துருச்சு சனி அப்படிங்கிறதுனால அரை மணி நேரம் நான் ஒரு 9 சுற்று சுற்றிட்டு தான் வருவேன்லாம் அடம் பிடிக்கவே கூடாது. கிரகங்களோட சின்ன சின்ன ரிலேஷன்ஷிப் இருந்தால் போதும். ஜஸ்ட்டு கையெடுத்து கும்பிடுங்க, பாருங்கள், வந்துக்கிட்டே இருங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். காக்காவுக்கு சாப்பாடு வைங்க. எப்பயுமே காலையில் எழுந்து ஃபஸ்ட்டு சாதம் வடிச்சிட்டிங்கன்னா வெளியே போக முடியுதோ முடியலையோ ஒரு கை சாதம் எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது கொண்டு போய் காக்காவுக்கு வச்சுருங்க. இதை ஃபாலோ பண்ணாலே போதும், ரொம்ப பெரிய நல்ல பலன்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். செருப்பு வந்து பார்த்திங்கன்னா தேஞ்சு போச்சுன்னா தூக்கி போட்டுடுங்க. திரும்ப திரும்ப தச்சு தச்சு தேஞ்ச செருப்பை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா சனியோட பீடிகை ஜாஸ்தியாகும். வேலை சார்ந்த விஷயங்களில், தொழில் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப நம்ம வந்து பார்த்திங்கன்னா மட்டம் தட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் செருப்பு தச்சு போடுறதோ அப்படி இல்லைனாக்கா தேஞ்சு போன செருப்பையே பயன்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. புதுசாக செருப்பு வாங்கிக்கோங்க. நிம்மதியாக வாழணும் அப்படின்னா பாதத்தை வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா சனி பகவானுக்கு ரொம்ப விருப்பமானதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கால் சம்மந்தப்பட்ட விஷயம்தான். அதனால் நீங்கள் காலை கழுவிட்டு வீட்டுக்குள்ளே போகிறது, இந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மேஷ ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.